நம சிவாய வாழ்க. அன்புள்ள தோழத்தொழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கரணநாதர் வழிபாடை பற்றி நான் சொல்ல போகிறேன். கரணநாதர் வழிபாடு, கர்ணம்னா என்ன, அப்புறம் கரணநாதர் யார், உங்களுக்கு அந்த கரணநாதரை வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், கர்ணநாதரை ஆக்டிவேட் பண்ணோம்னா என்னென்ன நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும், இது வந்து எந்த கடவுளை கும்பிடலாம், அதே மாதிரி அதுக்கான தர்ம பரிகாரம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராசி எந்தளவு முக்கியமோ, நட்சத்திரம் எந்தளவு முக்கியமோ, திதி எந்தளவு நமக்கு முக்கியமோ, அதை விட அதிமுக்கியம் வந்து பார்த்திங்கன்னா கரணம். ஏன் அப்படின்னா திதி மொத்தம் வந்து ராசி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், 12 ராசிகள் இருக்குது, நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா திதியும் 28 திதிகள், கரணம் அப்படிங்கிறது வந்து 11 கரணங்கள் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ கரணம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திதி அப்படின்னா திதி வந்து நம்ம சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் நம்ம திதின்னு சொல்லுவோம். நம்ம பிறக்கும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த அளவு தூரமும் அதுதான் நம்ம திதின்னு சொல்லுவோம். அந்த திதியில பாதி தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரணம். ஒரு திதி அப்படின்னா நம்ம வந்து 12 டிகிரி அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு. அந்த 12ல் பாதி டிகிரி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அந்த கரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரணம் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் வந்து ஒரு நாளைக்கு 2 கரணம் வரும். ஏன் அப்படின்னா திதியில பாதி கரணம் அப்படிங்கிறனால இந்த 11 கரணங்கள் இருக்குன்னு சொன்னேன். அதில் என்னென்ன கரணங்கள் 11 கரணங்கள்னு பார்த்தோம்னா பவகரணம், பாலவகரணம், வணிசை கரணம், கவுளவக்கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், பத்தரை கரணம், சதுஸ்பாத கரணம், சகுனி கரணம், கிம்ஸ்துக்கின கரணம், நாகவ கரணம் அப்படின்னு சொல்லி மொத்தம் 11 வகையான கரணங்கள் இருக்குது. சரிங்க, எங்களுக்கு என்ன கரணம் அப்படின்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா குறிப்புகள் முன்னாடி எழுதியிருப்பாங்க. அப்போ உங்களோட கரணம் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து அந்த கரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அந்த கரணத்துக்குரிய நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அதோட மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த கரணங்களையும் இந்த 11 கரணங்களையும் நம்ம 2 வகைகளாக பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா சரக்கரணம், ஸ்திரகரணம். மொத்தம் இதில் 7 கரணங்கள் வந்து பார்த்தோம்னா ஸ்திரகரணமாகவும், 4 கரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரக்கரணமாகவும் வருது. ஓகே, இப்போ வந்து கரணத்தை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கரணம்னா என்னன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கரணநாதரை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இந்த கரணநாதர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த கரணநாதரை இப்போ வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா, நான் கரணநாதருக்கு ஒவ்வொரு கரணநாதருக்கும் உரிய கோயில்கள் என்ன அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி கர்ணநாதருக்குரிய அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது கர்ணநாதருக்குரிய விலங்குகள் என்னன்னு சொல்லி அந்த விலங்குகளை நீங்கள் துன்புறுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த கரணநாதருக்கு உரிய உயிர்காரகத்துவத்தை அவங்க கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும். உயிர்காரத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, 4ஆம் இடம் உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதியாக உங்கள் கரணநாதர் வந்தாருன்னா அந்த 4ஆம் அதிபதினு அம்மாவுக்கு நீங்கள் குடுவை வச்சு உங்கள் அம்மாவுக்கு நல்லது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கரணநாதர் நல்லா வேலை செய்வார். அதே ஒரு 6ஆம் இடம் மாமா, தாய் மாமா வந்து நீங்கள் கூட வச்சிருந்து தாய் மாமாவுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் பண்ண உதவிகள் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உங்களோட கர்ணநாதை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி. இல்லை எனக்கு தாய் மாமாவே இல்லைங்க அப்படின்னா மாமா முறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் ஏதாவது முடிஞ்ச உதவிகளை பண்ணும்போது உங்கள் கர்ணநாதர் ஆக்டிவேட் ஆவார். இது அதனால் உயிர்காரகத்துவத்தை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிறது, இல்லைன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது. சரிங்க. நான் இப்படி நான் வந்து அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணநாதருக்கும் என்ன உணவு என்ன, அதுக்கான வந்து ஆகாரங்கள் என்ன, அதுக்கான ஆபரணங்கள் என்ன, அதுக்கு வந்து எந்த தூபம் போட்டால் நல்லது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்டிவேட் பண்ணுறது எப்படின்ட்டு அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி ஆக்டிவேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த நான் எப்படிலாம் நான் ஆக்டிவேட் பண்ணிடுறேன், ஆக்டிவேட் பண்ணிட்டேன்னா எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கர்ணநாதர் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த பாவகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது கொடுக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஸ்தானங்களான திரிகோண ஸ்தானங்கள் 1, 5, 9 இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். இன்னும் அந்த கரணநாதரை ஆக்டிவேட் பண்ணால் இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. இதே வந்து 6, 8, 12 இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாருன்னா அவரை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த காரத்துவ இடங்களில் வந்து என்ன பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு குறைச்சி கொடுப்பார். மொத்தத்தில் உங்கள் கர்ணநாதர் ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா 6ஆம் இடத்துனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இல்லை உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் கர்ணநாதருக்கான ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறையும். சரிங்க. இப்போ வந்து நம்ம வரிசையாக ஒவ்வொரு கிரகத்து ஒவ்வொரு கரணத்துக்கும் என்ன ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். சகுனி கரணம், சகுனி கரணத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, அறிவாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எந்த காரியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு தான் செய்வாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உள்ளுணர்வு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எந்த ஒரு முடிவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க உள்ளுணர்வு சொல்கிற விஷயத்தை கேட்டு நடந்தாங்கன்னா இவங்க செயல்கள் வந்து எல்லாமே வெற்றி பெறும்.
மருத்துவம், நம்ம மருத்துவம் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த சகுனி கரணத்தில் நம்ம போகிறது ரொம்ப நல்லது. இவ்வளவு சிறப்பான இந்த சகுனி கரணத்தை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த சகுனி கரணத்துக்கான கிரகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்க அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்கன்னு சொன்னேன். இந்த சனி கிரகம் வந்து கண்ட்ரோலாக வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணாமல் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம தெரியாமல் பண்ணுற தப்புக்கள் அது வேற, தெரிஞ்சே வந்து தவறுகள் வந்து நம்ம பண்ணக்கூடாது. பண்ணுனா கட்டாயம் சனி பகவான் கிட்டேருந்து உங்களுக்கு நிறைய அடிகள் விழும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தவறுகள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்து விலங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு காக்கை, தினமும் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்றது நல்லதுங்க. அதாவது என்ன நீங்கள் என்ன மார்னிங் சாப்பிட்றீங்களோ அதை வச்சுருங்க, அதை வச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கான தெய்வம் அப்படின்னா சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் வந்து நம்ம எங்கே போகலாம், திருநள்ளாறில் போய் கும்பிடலாம், குச்சனூரில் கும்பிடலாம், ரொம்ப நல்லது. ஆனால் இதுக்குன்னு ஸ்பெஷலாக இந்த சகுனிக்காரங்க, இந்த சகுனி கரணத்துக்காரங்க கும்பிட வேண்டிய இடம் அப்படின்னா நம்ம திருநள்ளாறு தான். திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனி பகவான் தான் இந்த சகுனி கரணத்திற்காரங்களுக்கான தெய்வம். இதை வந்து நீங்கள் வருஷம் ஒரு தடவை இல்லை அட்லீஸ்ட் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்து போயிட்டு வந்துடுறது ரொம்ப நல்ல விஷயங்க. உங்களுக்கான பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செண்பகப்பூ. அந்த செண்பகப்பூவை நீங்கள் வந்து வீட்டில் இட வசதி இருக்கவங்க வளர்த்தலாம். வளர்த்தி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க தெய்வங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சனீஸ்வரன் திருநள்ளாறு போகும்போது அந்த பூவை வந்து கடவுளுக்கு போய் படைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கான உணவு, அதாவது ஆகாரம், கடவுளுக்கு நீங்கள் என்ன பிரசாதமாக படைக்கலாம் அப்படின்னா வெல்லம் கலந்த உணவுகள், நம்ம நாட்டு சர்க்கரை ஆகட்டும் இல்லை வெல்லம் கலந்த உணவுகளை நீங்கள் வந்து கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து பூசிக்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தங்களுக்கு விபூதி இருந்துச்சு, ஒருத்தங்களுக்கு சந்தனம் இருந்துச்சு. ஆனால் உங்களுக்குன்னு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேறு. ஏன் எங்களுக்கு மட்டும் சேறு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சனி அப்படின்னா உழைப்பாளிங்க. அதாவது உழைக்கிற இடத்துல எல்லாம் சனி பகவான் இருப்பார். அது விவசாயம் ஆகட்டும் இல்லை என்ன சின்ன சின்ன வேலைகளிலும் அந்த இடத்துல சனி பகவான் இருப்பார். இப்போ ஒரு விவசாயம்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் வேலை செய்கிற இடத்துல சேறு அதிகமாக இருக்கும். அந்த சேறு வந்து அவங்க உடம்புல எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அப்போ அவங்கக்கிட்ட சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த சனி பகவானோட உங்கள் கர்ணநாதரோட ஆதிக்கம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல இடத்துல இருக்க சேறு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் டெய்லியும் பூசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆபரணம் அப்படின்னா கருத்த நூலில் செஞ்ச ஆபரணங்களை நீங்கள் வந்து அணிஞ்சிக்கிறது இல்லை கடவுளுக்கு சாத்துறது ரொம்ப நல்லது.
சாம்பிராணி போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம வந்து அந்த பழக்கமே நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்துருச்சு, தசாங்கம் வந்துச்சு. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக மாறிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா கறி போட்டு அதை வந்து நம்ம வந்து சாம்பிராணி போடணும். அதுதான் நமக்கு நல்லதை கொடுக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட்டு வாரம் ஒரு தடவையாவது சாம்பிராணி போடுறது நல்லது. அந்த சாம்பிராணியோட சேர்த்து நீங்கள் அகில் அப்படிங்கிற பொடி வந்து கேளுங்க, கடையில் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில், அப்படி இல்லைன்னா பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். அகில் பொடியை நீங்கள் சாம்பிராணியோட கலந்து உங்கள் வீடு ஃபுல்லாக காட்டணும். முக்கியமாக நீங்கள் எந்த ரூமில் அதிகமாக இருக்கீங்களோ அந்த இடத்துல காட்டுங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் இல்லை ஏதோ ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாளில் நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க. அது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். உங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு மனசு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் புகையை வந்து தொடர்ச்சியாக போட்டுட்டு வர வர. அடுத்து வந்து பார்த்தோம்னாங்க பாத்திரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாத்திரம் இருக்கும் ஒவ்வொரு கரணத்துக்கும். இந்த சகுனி கரணத்துக்கான பாத்திரம் என்ன அப்படின்னா கற்பாத்திரம், கற்களாலான பாத்திரம். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து கல் சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. குழம்புலாம் அந்த கல் சட்டியில தான் வைப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நம்ம தேடினா கட்டாயம் கிடைக்கும் பாருங்கள். அந்த மாதிரி கல் சட்டியை வாங்கி வச்சு அதில் சமைச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை கடவுளுக்கு வந்து பிரசாதம் படைக்கும் போது வெல்லம் கலந்த உணவை பிரசாதமாக படைக்கலாம்னு சொன்னேன். அப்போ வெல்லம் கலந்த உணவை பிரசாதமாக படைக்கும் போது நீங்கள் இந்த கற்பாத்திரத்தில் வச்சு கடவுளுக்கு படைக்கலாம். உங்களுக்கான வஸ்திரம், நீங்கள் வந்து வஸ்திர தானம் ரொம்ப நல்ல தானம்ங்க. வஸ்திர தானம் கடவுளுக்கு வாங்கி தர மாதிரி இருந்தால் சனீஸ்வரனுக்கு கருப்பு கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. இல்லை அப்படின்னா இல்லாதவங்களுக்கு கருப்பு கலர் ஆடை வாங்கி தர்றது நல்லது. கருப்பு கலர் ட்ரெஸ் வந்து ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கம்பளியாவோ இல்லை போர்வையாகவோ கருப்பு கலரில் வாங்கி தர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து உணவு தானம். தானத்தில் வஸ்திர தானம்னு சொல்லிட்டேன். மிகப்பெரிய தானம் என்ன அப்படின்னா உணவு தானம். எந்த உணவை தானம் பண்ணனா எனக்கு வந்து செல்வ வளம் பெருகும். அதாவது பணம் வர்றதுக்கான வழிகள் 1000 வழிகளை நம்ம செஞ்சிட்ருப்போம். இருந்தாலும் இந்த ஒரு தானம் உங்களை வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளத்தை நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகும். அது என்ன தானம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொத்தமல்லி சாதத்தை இந்த சகுனி கர்ணத்தப்ப நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அது உங்களை வந்து ரொம்ப பணத்தை நோக்கி உங்களை கொண்டு போகும். நான் சொன்ன சனீஸ்வர வழிபாடு சனிக்கிழமை கூட வச்சுக்கோங்க. அதுவும் கட்டாயம் அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய அந்த சகுனி கரணமாக இருக்கணும். இல்லை சனிக்கிழமையில சகுனி கரணம் வர்றது ரொம்ப ரேராக இருக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த கிழமையினாலும் சரி சகுனி கரணத்தன்னைக்கு போய் நீங்கள் உங்களோட சனீஸ்வர பகவானை திருநள்ளாறில் வழிபட்டுட்டு வாங்க. வருடம் ஒரு முறை, இல்லைன்னா என்னால் போக முடியும் அப்படின்னு நினச்சா மாதம் ஒரு தடவை கூட போயிட்டு அந்த மாதத்தில் வரக்கூடிய சகுனி கரணத்தன்னைக்கு சனீஸ்வர பகவானை திருநள்ளாறில் பார்த்துட்டு வந்துடுங்க. அது வந்து உங்களை வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணும். நான் சொன்ன விஷயங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வெற்றி பெற எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.